ஒரு ரெண்டரை ஏக்கரா இந்த பிளாட்டில் மஞ்சள் போட்டுருக்குறேங்க. வரப்போகிற உள்ள எல்லாம் ஒரு ஒன்பதாயிரம் செடி நான் வந்து செண்டுமல்லி ஒரு ட்ரையல் பிளான்ட்டாக போட்டேனுங்க. அது வந்து ரிசல்ட்டு எப்படி இருக்குதுன்னு இப்போ பார்க்குறோமாங்க. இந்த மஞ்சக்காட்டுக்குள்ளே செண்டுமல்லி போட்டால் ரொம்ப நல்லா இருக்குன்னு வாய்வழி தகவலாகவும் பேப்பர்லேயும் படிச்சிருக்கிறேன். அதை ஏன் நாம் இப்போ செய்யக்கூடாது அப்படின்னு இந்த வருஷம் நினச்சி இந்த வருஷம் செண்டு மல்லி நாம் பயிரிட்டிருக்கிறோங்க. வணக்கம்ங்க. நான் ரெண்டரை ஏக்கராவில் மஞ்சள் சாகுபடி பண்ணியிருக்கிறேங்க. இந்த மஞ்சள் சாகுபடியில் ஊடு பயிராக செண்டு மல்லி போட்டதுனால என்ன நன்மை ஆகுச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா இந்த பதிவுங்க. நான் இருபது வருஷமாக மஞ்சள் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறேங்க. நான் ஒரு பதினஞ்சு தடவை மஞ்சள் போட்டு எடுத்துருப்பேங்க. இங்கே தமிழ்நாட்டில் தாளவாடியில் எல்லாம் மஞ்சள் போட்டு எடுத்துருப்பேங்க. இந்த மஞ்சள் காட்டுக்குள்ளே செண்டு மல்லி நாம் போட்டால் ரொம்ப நல்லா இருக்குது, நூற்புழு கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறத பேப்பர் செய்தியாகவும் வாய் வழி செய்தியாகவும் நாம் கேள்விப்பட்டிருக்கணுங்க. இந்த தடவை நாம் ஏன் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த ரெண்டரை ஏக்கரா ஃபீல்டில் ஒன்பதாயிரம் கன்று செண்டு மல்லியை நான் ஒசூர்லேருந்து வாங்கி நடவு செஞ்சுருக்கிறேனுங்க. வரப்பு உள்ள எல்லா பக்கமும் நட்டுருக்கிறேனுங்க. இந்த பயிர் சாகுபடி பண்ணுறதுனால ஒரு நூற்புழு கண்ட்ரோல் பண்ணுது. நூற்புழு கண்ட்ரோல் பண்ணால் வேரல்களை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த பூச்சி தொந்தரவு ரொம்ப கம்மியாகுது அப்படிங்கிறத நம்ம கண் கூடவா இப்போவே பார்த்துட்டோம். நாமளே போட்டதுனால கண் கூட நீங்கள் வேணால் பாருங்கள், நம்ம பயிர் எங்கேயுமே வந்து அழுகலுக்கு உண்டான அறிகுறியே காணாம். இந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்குதுன்னா இந்த செண்டு மல்லியும் ஒரு காரணமுங்க. இப்போ இது வந்து நான் வந்து வைகாசி மூணாம் தேதி இது நான் இந்த நம்ம ஏரியாவுக்கே நான் ஃபஸ்ட்டு மஞ்சள் போட்டணுங்க. அது கூட உள்ள ஊடு பயிராக வெங்காயம் நட்டுருந்தேனுங்க. வெங்காயம் பாதி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆறதுக்கு முன்னாடியே இந்த செண்டு மல்லியை நட்டுட்டுங்க. இந்த செண்டு மல்லி நட்டு இந்த ஓணத்துக்கு நான் ஒரு கிலோ முப்பது ரூபாயின்னு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கிலோ விற்றுட்டுனுங்க. ரெண்டாயிரம் கிலோ விற்றுட்டுங்களா. அப்போ வந்து அந்த அந்த பயிருக்கு உண்டான காசு அதனுடைய பராமரிப்பு செலவுக்கு ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா ஈல்டு வந்ததுங்க, ஒன்றும் தப்பில்லை. நீங்கள் இவ்வளவு சிறப்பாக மஞ்சள் செடி வந்ததுக்கு செண்டு மல்லியும் ஒரு காரணமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் கண் கூட தெரிஞ்சுக்கிட்டுங்க. மஞ்சள்னு மட்டும் இல்லைங்க, எல்லா பயிருக்கும் இது ஊடு பயிராக போட்டால் வந்து இந்த பூச்சி தொந்தரவும் நூறு புழு தாக்குதல் கண்டிப்பாக இது வந்து குறையுதுங்க. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இதெல்லாம் வந்து ஆதாரபூர்வமான செய்தி தான். நீங்கள் நினைக்கலாம் எப்ப என்னப்பா அந்த மஞ்சளுக்குள்ளே செண்டு மல்லி போட்டிருந்தா உள்ளே வந்து மஞ்சள் செடியை இது பண்ணிடாதா அப்படின்னு நினைக்கலாம். இப்போ வேணாலும் உள்ளே வந்து பாருங்க. இப்போ வந்து ஓரத்தில் இருக்கிற செடி மட்டும்தான் இப்போ இப்படி இருக்குது. உள்ளே இருக்கிற செடியெல்லாம் அந்த செடி மஞ்சள் செடி நிதான முற்பா, அதாவது மஞ்சள் செடி உயர்ந்த முற்பாடு உள்ளே வந்து பாருங்க, உள்ளே வந்து இப்படி ஓரளவுக்கு காஞ்சிருதுங்க. உள்ள மஞ்சள் பயிரை நம்ம கெடுக்குங்கிறது இல்லை. இது ஓரளவுக்கு இந்த மஞ்சள் செடி உள்ளே வந்தால் இந்த செடி பூரா ஒரு அந்த டைம் ஆனால் பூரா அப்படியே காஞ்சி சருவாயிருதுங்க. இப்போ வெளிச்செடி மட்டும்தான் பூ இருக்குதுங்க. உள்ள வந்து எந்த இடத்துலையுமே உங்களுக்கு அழுகலுக்கு உண்டான இந்த பாருங்க, உள்ள பாருங்க, அழுகலுக்கு உண்டான எந்த விதமான சிம்டம்ஸுமே இல்லை. ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. வேணாலும் நாம் வந்து ஒரு செடியை பிடுங்கி பார்க்கலாங்க. வாங்க, ஒரு சுமாரான செடியை பிடுங்கி பார்க்கலாம். என்ன மாதிரி வேரழுகல் இருக்குதா இல்லையா, இதனால எஃபெக்ட் இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம். வாங்க வாங்க வெளியே போய் பார்க்கலாங்க. இந்த தண்ணியில் அலாசி பார்த்தா தான் வேர்னுடைய உண்மை நிலவரம் தெரியும்.
வாங்க வேற பார்க்கலாங்களா? பாருங்க, இது எத்தனை பேர் பெருசாக வந்து ஒரு எண்பது சதவீதம் பாதிக்கலைங்க. பாருங்க, இதெல்லாம் நல்ல வேறாக இருக்குது. இதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு பேர் நெமட்டோ, அதாவது நெமட்டோடு முடிச்சு இப்போ இருக்குங்க. மூணு பேர், இத்தனை பேரில் மூணு பேர் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து இத்தனை பேரில் உணவு எடுத்தால் போதும், இந்த தேவையான விரலை ஓட்டத்துக்கு தேவையானது இருக்குது. ஓ, எனக்கு வந்து இந்த சாகுபடி திருப்தியாக இருக்குதுங்க. ஏழாவது மாதத்து பயிருங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் நீங்கள் வந்து இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா விரலை ஓடி முத்திக்கிங்க, ஓரளவுக்கு திருப்திகரமான ஈல்டு வரும்னு நான் நினைக்கிறேனுங்க. வந்து இப்போ இது வரைக்கும் நல்லா இருக்குதுங்க செடி. சாகுபடியில் இருந்துங்க நான் அது வந்து முதல்ல தொழு உரம் பெருசாக அதிகமாக போடலைங்க. அது ரெண்டரை ஏக்கரா காட்டுக்கு மொத்தமாகவே நான் வந்து பதினாறு டெய்லர் போட்டிருந்தேங்க. பதினாறு டெய்லர். அந்த பதினாறு டெய்லர்லேயே கோழி குப்பையும் வந்து சாணி குப்பையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டேனுங்க. அப்புறம் ரெண்டாவது இது நான் ஊடு பயிராக வெங்காயம் போட்டிருந்தேங்க. வெங்காயத்துக்கு தேவையான முதல்ல டிஏபி அடியுரமாக டிஏபி போட்டேனுங்க. அப்புறம் மேலே ஃபேக்டம்பாஸ் கொடுத்தோம். அப்புறம் பதினஞ்சுக்கு பாஞ்சு கொடுத்தோம். பல நுண்ணூட்டங்களை எல்லாம் கொடுத்தோம். அது வெங்காயம் நல்லா சிறப்பாக இருந்தது. பாதியில் பதின ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சதையுமே நான் வந்து செண்டு மல்லி ஊனிட்டேங்க. செண்டு மல்லியுமே செண்டு மல்லி வந்து வெங்காயத்தை பிடுங்கிட்டு பிள்ளை பிடுங்கி விட்டுட்டு செண்டு மல்லி அப்படியே வந்துருச்சு. வேறு இதில் ஒன்றா ஒன்றுனா நான் எடுத்து கட்டலை, அதை நான் எடுத்து கட்டாத விட்டுட்டேன். அது எடுத்து கட்டணும் கண்டிப்பாக. நீங்கள் ரெண்டாவது மாதம் ரெண்டாவது வெங்காயம் பிடுங்குனதே நான் வந்து எடுத்து கட்டியிருக்கணும். எடுத்து கட்டாத விட்டது ஒரு நான் ஒரு சின்ன ஒரு ரெண்டு குவிண்டாலினுடைய ஈல்டு லாஸ் பண்ணுன்னு நினைக்கிறேன். அது வந்து இருந்தாலும் சிறப்பான சாகுபடி தான். இருந்தாலும் வந்து ஒரு ரெண்டு இன்னுமே ஒரு ரெண்டு குவிண்டால் நம்மளுக்கு ஜாஸ்தி கிடச்சிருக்கு. அது ஏன் எடுத்து கட்டாதனால என்ன ஆகுதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இந்த வெங்காயம் மஞ்சக்காட்டுக்குள்ளே இந்த வெங்காயத்தை பிடுங்கிட்டு ஒரு அப்போவே நாம் எடுத்து கட்டியிருக்கணும். எடுத்து கட்டாதனால ஒரு விளைவு இருக்குது. அதை வந்து பாருங்கள். பாருங்க, இந்த மஞ்சள் எத்தனை மஞ்சள் மேலே வந்து நின்று அப்படியே நிற்கிது பாருங்கள். இது கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு இன்னும் வளரக்கூடியது. இப்போ நாம் ஒரு நாற்பதாயிரம் செடி ஏக்கராவுக்கு இருக்குது. இவ்வளோ அரை இன்ச்சு வந்து வெளியில் நின்றுதுன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஈல்டு லாஸ் ஆகுதுன்னு பாருங்கள். எடுத்து கட்டியிருந்தா இது பூரா மண்ணுக்குள்ள போயிருக்கு. இன்னும் ஒரு அரை இன்ச்சு இந்த நீண்டிருக்கு. இப்போவா நின்றுச்சு பாருங்கள் வளர்ச்சி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நம்ம விவசாயம் விவசாய சார்ந்த நல்ல நல்ல தகவல்களை நாம் பதிவு பண்ணுறோமுங்க. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரி புதிய பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீ Chennimalai Aandavar agro ஏஜென்சி இருக்குதுங்க. நம்ம கடையிலைங்க விதை நெல்லிலிருந்து அனைத்து வகையான விதை, அனைத்து பயிர்களுக்கு தேவையான நல்ல உரங்கள், கம்பெனி அனைத்து கம்பெனி உரங்கள் மற்றும் அனைத்து கம்பெனியினுடைய பூச்சி மருந்து, நியூட்ரியன்ட்டுகள், மன இது அனைத்து வகையான விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உரங்களும் நம்மகிட்ட கிடைக்குதுங்க. நம்ம கடை காலையில் ஆறு மணியில் இருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் நம்ம கடை இருக்குங்க. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வர்றப்போ நீங்கள் அந்த பயிர் நோய் தாக்குதல் ஆன பயிரை எடுத்துக்கிட்டு வாங்க. அதுக்கு தகுந்த சரியான தீர்வோடு உங்களுக்கு மருந்தும் தர்றேங்க. நன்றி, வணக்கங்க.